எனக்கு ரொம்ப நாளாக வந்துட்டு ட்ரை ஷாம்பு யூஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற ஆசை. ஆனா வந்து சரி ஓகே, ஒவ்வொரு வாட்டியும் பார்ப்பேன், அதோட காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அண்ட் then வந்துட்டு சரி ஓகே நம்ம வந்து அப்புறம் ட்ரை பண்ணிக்கலாம் அப்புறம் ட்ரை பண்ணிக்கலாம் ஸ்கிப் பண்ணிடுவேன். ஸோ இது வந்து என் பர்த்டேக்காக நான் கொடுத்துக்கிற கிஃப்ட் அப்படின்றனால சரி ஓகே வாங்கிடலாம், இதுல வந்து செகண்ட் ஒப்பீனியனே வேண்டாம் அப்படின்ட்டு ஜூடியோல இருந்து I tried this dry shampoo instant refresh and volume boost அப்படின்னு போட்டிருக்கு. யூஸ் பண்ணிட்டு ஆக்சுவல் ரிவ்யூ எப்படி இருக்குன்றதை நான் தனியா வீடியோவா ஷேர் பண்றேன். ஆக்சுவலா ட்ரை ஷாம்பூவை பத்தி சொல்றதுக்கு எனக்கு பெருசா எதுவுமே இல்லைங்க. ஏன்னா எனக்குமே இது வந்து வெரி ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் நான் ட்ரை ஷாம்பு யூஸ் பண்றது. இதுக்கு முன்னாடி எந்த ஷூட் அந்த மாதிரி எதுலயுமே வந்து நான் ட்ரை ஷாம்பு என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்பதான் பாக்குறேன்னே வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணதே இல்லை. அதனால இதை பத்தி எனக்கு சொல்றதுக்கும் எதுவும் இல்லை. நீங்க யாராவது ட்ரை ஷாம்பு யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி யூஸ் பண்றீங்க, இல்ல அதுல ஏதாவது வந்து ஓ இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணா இந்த மாதிரி ஆயிரும், இல்ல இது இப்படி யூஸ் பண்ணா இன்னும் பெட்டரா இருக்கும், அந்த மாதிரிலாம் ஏதாவது ஃபீட்பேக்ஸ் இல்ல வந்துட்டு சஜஷன்ஸ் டிப்ஸ் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. எனக்கும் யூஸா இருக்கும். அண்ட் ஆல்சோ நம்ம சேனல் பாக்குற மற்ற வியூவர்ஸ்க்கும் அது யூஸா இருக்கும்.